என்னுயிர் தமிழுக்கும் தமிழருக்கும் வணக்கம். நான் உங்கள் magizhan, இது உங்கள் ஐ வலையொளி. அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாளாம் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். என்னப்பா இன்னும் பொங்கல் வர்றதுக்கு நாலு நாள் இருக்கே, இப்பவே ஏன் பொங்கல் வாழ்த்து சொல்ற அப்படின்னு கேக்குறீங்களா? அது ஒண்ணும் இல்லை, நம்ம இலாக்கா இல்லாத அமைச்சர் senthilbalaji இருக்கார் இல்லையா, அவரோட தம்பி அசோக் குமார் அவரோட மனைவி பேர்ல கரூர் சேலம் தேசிய நெடுஞ்சாலையில ஒரு பெரிய பங்களாவை கட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த பங்களாவுக்கு இன்னைக்கு வருமான வரித்துறை சோதனைக்கு வந்திருக்கிறாங்க. இப்ப திமுக எங்கேயாவது செருப்படி வாங்கினா அது நமக்கு கொண்டாட்டம் தானே. அதுவும் இல்லாம இது வந்து பொங்கல் மாசம் வேற, அதனால தான் முன்கூட்டியே வாழ்த்த சொல்லி பொங்கல் கொண்டாட்டத்தை தொடங்கலாம் அப்படின்னு நினைச்சேன். அதனால தான் உங்களுக்கும் அட்வான்ஸ் விஷஸ் பண்ண பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நக்கல்யா அவனுக்கு.
பாவங்க நம்ம இலாக்கா இல்லாத அமைச்சர் senthilbalaji, ஏற்கனவே மனுஷன் ஜாமீன் கிடைக்காம அல்லாடிட்டு இருக்காரு. இதுல அடி மேல அடியா, சோதனைக்கு மேல சோதனையா இந்த வருமான வரித்துறை ரெய்டு வேற வந்து முடிஞ்சிருக்கு. இந்த செய்தியை கேட்டு மனுஷன் ஜெயிலுக்குள்ள அப்படியே துடி துடிச்சு போயிட்டாராம்.
என்ன தம்பி சோகமா இருக்கீங்க? இங்க பாருங்க, வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தா தெரியும்.
வாழ்க்கைன்னா சில அடிகள் விழதான் செய்யும்.
எனக்கு ஒரே ஒரு விஷயம்தான் புரியல உறவுகளே. இப்ப போன வருஷம் முழுக்க நம்ம இலாக்கா இல்லாத அமைச்சர் செந்தில் பாலாஜியோட வீடு, அலுவலகம், அவருக்கு சொந்தமான தொழிற்கூடங்கள் அப்படின்னு எல்லா இடத்துலையும் இந்த வருமான வரித்துறையும் அமலாக்கத்துறையும் மாறி மாறி சோதனை ரெய்டு அப்படின்னு நடத்தி அவருடைய பெரும்பான்மையான சொத்துக்களை ஏற்கனவே முடக்கி வச்சுட்டாங்க. இது பத்தாது அப்படின்னு நம்ம அமைச்சரோட தம்பி அசோக் குமார் வேற ரொம்ப நாளா தலைமறைவா தான் இருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல அவர் எப்படி அவருடைய மனைவி பேர்ல இவ்வளோ பெரிய பங்களா கட்ட முடியுது?
ஏன் திமுங்களா எப்படி?
ஆ? அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
பெரும்பான்மையான சொத்துக்களை முடக்கியும் இவ்வளோ பெரிய பங்களா கட்ட முடியுது அப்படின்னா அதுக்கு ஒரே காரணம் தான் இருக்க முடியும். அந்த அளவுக்கு கணக்கு வழக்கே இல்லாம கொள்ளையடிச்சு சேர்த்து வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இதுக்கான காரணமா இருக்க முடியும். சரி, அதை விடுவோம். இந்த வருஷத்தோட ஆரம்பமே திமுகவுக்கு ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்கு போல. இந்த ஆண்டு தொடங்கினதுல இருந்து திமுக அடி மேல அடி வாங்கிட்டே இருக்கு. நீங்க பாருங்க, நம்ம முன்னாள் அமைச்சர் பொன்முடி சிறைக்கு போறதுக்கான நாள்களை எண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. இன்னும் சரியா பத்தே நாளுக்குள்ள அவருடைய மேல்முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்றத்துல விசாரணைக்கு எடுத்துட்டா சரி.
மனுஷன் தற்காலிகமா சிறை தண்டனையில இருந்து தப்பிக்க முடியும். அப்படி எடுக்கல அப்படின்னா நம்ம ஐயா பொன்முடி ஜெயிலுக்கு போவது உறுதி. அதனாலேயே நம்ம முன்னாள் அமைச்சர் பொன்முடி, ஓசி பஸ் பொன்முடி அவர்கள் மேல்முறையீட்டு மனு உச்சநீதிமன்றத்துல சீக்கிரமா விசாரணைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி குட்டி போட்ட பூனை மாதிரி தவிச்சுக்கிட்டே இருக்கிறாராம். சீக்கிரமா விசாரணைக்கு வருமா?
வரும், ஆனா வராது.
இதெல்லாம் பத்தாது அப்படின்னு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி நம்ம சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியான ஐயா ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, அமைச்சர்கள் மீதான சொத்து குவிப்பு வழக்க நான் இதுக்கப்புறம் தினம் தினம் விசாரிக்க போறேன் அப்படின்னு சொல்லி அதன்படி இப்ப தினமும் விசாரிச்சுட்டும் இருக்காரு. சோ அடுத்த மாசம் அஞ்சாம் தேதி அமைச்சர் K K S S R ராமச்சந்திரனோட சொத்து குவிப்பு வழக்கம், அமைச்சர் தங்கம் தென்னரசோட சொத்து குவிப்பு வழக்கம், அதுக்கப்புறம் பனிரெண்டாம் தேதி மற்றும் பதிமூணாம் தேதியில அமைச்சர் ஐ பெரியசாமியோட சொத்து குவிப்பு வழக்கம் இறுதி விசாரணைக்கு வருது. கூடிய சீக்கிரத்துல இறுதி விசாரணை முடிக்கப்பட்டு தண்டனையும் அறிவிக்கப்படும். நம்ம நீதிபதி ஐயா ஆனந்த் வெங்கடேஷ பத்தி நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். சோ தண்டனை தீர்ப்பு எப்படி வரப்போகுது அப்படிங்கிறதும் நம்மளுக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. கூடிய சீக்கிரத்துல நம்ம முன்னாள் அமைச்சர் ஓசி பஸ் பொன்முடிக்கு என்ன தண்டனை கிடைத்ததோ அதே தண்டனை இவங்க எல்லாருக்கும் கிடைக்க போகுது.
சோலி முடிச்சு.
இப்படியே ஒவ்வொரு அமைச்சரா உள்ள போய்கிட்டே இருந்தா வர நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ள தமிழ்நாட்டுல ஆட்சி கலைஞ்சி சட்டமன்ற தேர்தலும் சேர்ந்தே வந்துடும் போல.
அம்புட்ட ஆசை. டேய், வர வர உங்க வேடெல்லாம் ரொம்ப பேடா இருக்குடா.
சரி, அது அவங்க பாடு, அதை அவங்க பார்த்துக்கிட்டோம். இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் திறந்து வச்ச நேரமே சரியில்லை போல. திறந்து வச்ச ரெண்டே நாள்ல பயணிகளுக்கு இடையூறா இருக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டு செவரை இடிச்சாங்க. அதுக்கப்புறம் பேருந்து நிலையத்தை விட்டு வெளியே போற பேருந்துகள் நேரா நேஷனல் ஹைவேஸுக்குள்ள போகாம சர்வீஸ் ரோட்டுக்குள்ள போகுது அப்படின்னு சொல்லி அந்த சர்வீஸ் ரோட்டை பயன்படுத்துற மக்கள் பேருந்துகளை சிறைபிடிச்சு ஒரு மணி நேரத்துக்கும் மேல சாலை மறியல் செஞ்சாங்க. இப்ப என்னடா அப்படின்னா, பேருந்து நிலையத்துக்குள்ள புதுசா கட்டின பிள்ளையார் கோவில இடிக்க போறாங்களாம். எப்படி?
எப்படி? ரொம்பவே நல்லா இருக்கு. ஏன்டா அப்படி கொஞ்சம் கொஞ்சமா நொறுக்கிட்டு இருக்க? ஒட்டுமொத்த சோழியும் முடிச்சிட வேண்டியதானே? அப்படின்னா கொஞ்சம் இரு.
எப்படி?
அட ஏன் கொஞ்சம் கொஞ்சமா இடிச்சுக்கிட்டு ஒரேடியா இடிச்சு தரமட்டமா ஆக்கிட வேண்டியது தானே. ஆமா, தெரியாம தான் கேட்கிறேன். முதல்ல யாரை கேட்டு அங்க பிள்ளையார் கோவிலை கட்டினீங்க, இப்ப யாரை கேட்டு இடிக்கிறீங்க? இது மத சார்பற்ற நாடு, இது மத சார்பற்ற அரசு, பத்தாததுக்கு திராவிடர்களின் அரசு, கடவுள் நம்பிக்கை அற்றவர்களின் அரசு, பகுத்தறிவாளர்களின் அரசு, முற்போக்காளர்களின் அரசு. அப்படி இருக்கும்போது எதுக்காக புதுசா கட்டின பஸ் ஸ்டாண்டுக்குள்ள பிள்ளையார் கோவிலை கட்டினீங்க? இப்ப விமர்சனம் வருது அப்படின்னு உடனே அந்த பிள்ளையார் கோவிலை இடிக்கிறீங்க. எவன் அப்பவும் விட்டு காசு இதெல்லாம்? மக்களோட வரி பணத்தை இப்படித்தான் வீணடிப்பீங்களா?
ஊழல் ஆட்சி, பினாமி ஆட்சி, ஆட்சி ஆடாது, ஜனநாயக படுகொலாடாது.
நான் ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டேன், அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. அது என்ன அப்படின்னா, வாஸ்து சரியில்லையாம். வாஸ்து சாஸ்திரப்படி அந்த பிள்ளையார் கோவில் இருக்கிற இடம் சரியில்லை. அதனால தான் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு பிரச்சனைக்கு மேல பிரச்சனையா வந்துகிட்டே இருக்கான். சோ இப்ப இருக்கிற இடத்துல இருந்து அந்த கோவிலை இடிச்சிட்டு வேற ஒரு இடத்துல, அதாவது வாஸ்து சாஸ்திரப்படி சரியான மூலையில அந்த கோவிலை கட்ட போறாங்களாம். ஊருக்குத்தான் பகுத்தறிவு பாடம் எல்லாம், ஆனா வீட்டுக்குள்ள பூஜை புனஸ்காரம், சத்ரு சம்கார யாகம், கையில கருங்காலி குச்சி, வாஸ்து ஜோதிடம், பில்லி சூனியம் அப்படின்னு எல்லா வேலையும் செய்ய வேண்டியது. இதனால தான் திராவிடத்தை திருட்டு கூட்டம் அப்படின்னு சொல்றோம்.
தலைவரால கட்சிக்கே கெட்ட பேரு. என்னடா சொன்ன?
சரி, அது கிடக்கட்டும். இப்ப நானூறு கோடி செலவு பண்ணி இந்த பஸ் ஸ்டாண்டை கட்டினீங்கல்ல, என்ன சொல்லி கட்டினீங்க? சென்னைக்குள்ள போக்குவரத்து நெரிசலை குறைக்க போறோம், டிராபிக்கை கம்மி பண்ண போறோம் அப்படின்னு சொன்னீங்க. குறைஞ்சிருச்சா? கம்மியாயிருச்சா? இன்னைக்கும் கிளாம்பாக்கத்தை தாண்டி வண்டலூரை தாண்டி தாம்பரத்துக்குள்ள வந்தா அதே டிராபிக்கு, அதே போக்குவரத்து நெரிசல். அப்புறம் எதுக்காக அந்த பஸ் ஸ்டாண்டு? எதுக்காக இந்த வீணா போன வேலை?
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான், போய் புடுங்கு போ.
இப்ப இந்த பேருந்து நிலையம் கட்ட செலவான காசை எடுத்து இந்த போக்குவரத்து ஊழியர்களுக்கு கொடுத்திருக்கலாம்ல. அவங்களுக்கான நிலுவை தொகை வெறும் எழுபது கோடி தான். ஆனா இந்த பேருந்து நிலையம் கட்ட செலவான காசு நானூறு கோடி. அவங்களுக்கான தொகையை அவங்க கிட்ட கொடுத்திருந்தா கடந்த ரெண்டு நாளா அவங்க வேலை நிறுத்தம் செஞ்சிருக்க மாட்டாங்க, மக்களும் தேவையில்லாத சிரமத்துக்கு ஆளாகி இருக்க மாட்டாங்க. அதை விட்டுட்டு பஸ் ஓட்ட தெரியாத டிரைவரையெல்லாம் வச்சு பஸ் ஓட்ட வச்சு கடந்த ரெண்டு நாள்ல மட்டும் எவ்வளவு விபத்து ஏற்பட்டு இருக்கு தெரியுமா? யாராவது செத்து இருந்தா, யாருடைய உயிராவது போயிருந்தா அதுக்கு யாரு பொறுப்பேத்துக்கிறது?
மனித உயிரின் அவனுக்கணும் பட்சம் ஜாக்கிரதை.
அவ்வளவு கேவலமா போச்சா? வேண்டாம், மனுஷ உயிரோட விளையாடாதீங்க.
உங்களுக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா உறவுகளே? இந்த திராவிட மாடல் ஆட்சியில அரசு மருத்துவமனைகள் வாரம் வாரம் ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
போன வாரம் மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனை, அதுக்கு முந்தின வாரம் தாராபுரம் அரசு மருத்துவமனை, இந்த வாரம் சென்னை ராயப்பேட்டை அரசு மருத்துவமனை. என்ன தெரியுமா செஞ்சிருக்கிறாங்க? நோயாளிகளுக்கு ட்ரிப்ஸ் ஏத்துவாங்க தெரியுமா, அந்த குளுக்கோஸ் பாட்டில், அதை மாற்றுறதுக்கு ஸ்டாண்டு இல்லை, அப்படியே கையிலேயே பிடிச்ச மேனிக்கே நின்னுக்கிட்டே இருக்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்துல தான் நீங்க இது மாதிரியான காட்சிகளை பார்க்க முடியும். இப்ப தமிழ்நாட்டிலையும் நடக்குது. அடுத்ததா அடிபட்டு காலில் கட்டு போட்ட ஒருத்தருக்கு பக்கெட்டை வச்சு முட்டு கொடுத்திருக்கிறாங்க. இதுதான் அரசு மருத்துவமனைகளோட லட்சணமா? இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா?
என்னடா இது பித்தலாட்டமா இருக்கு, அயோக்கிய பயலுகளா?
இதே கேள்விய நானும் எத்தனை காணொலியில தான் திரும்ப திரும்ப கேட்கறது. கேட்டு கேட்டு சலிச்சு போச்சு. ஏதாவது கேட்டா அமெரிக்காவை பாத்தியா ஆப்பிரிக்காவை பாத்தியா அப்படின்னு ஒரு திமுக அண்டா வந்து உருட்ட ஆரம்பிச்சிரும்.
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
சரி, இறுதியா நம்ம அண்ணாமலை அண்ணன் ஒரு கேள்வி கேட்டு இருக்கிறாரு, அது என்ன அப்படின்னு பாத்துடலாமா?
சினிமா படம் ஜவான் ஓடுதுனே, விஜய் சேதுபதி அண்ணன் நல்லா நடிச்சிருக்காரு. விஜய் சேதுபதி அண்ணன் அதில் வந்து வில்லனா அருமையாக நடிச்சிருக்காரு. அதை போய் நான் உட்காந்து பார்க்குறேனே, எனக்கு வந்து சப்டைட்டில் இல்லை, நான் வந்து ஹிந்தியில தான் பார்க்க வேண்டியது இருக்குன்னு வச்சுக்கலானே. அது திணிக்கிறதா இல்லை ஹிந்தியை கற்றுக் கொடுக்கறதா? எல்லாமே டிபேட்டபிள் பாயிண்ட் தான்.
இந்த மாதிரி கேனப்பைய கேள்வி எல்லாம் கேட்டா உன்னை அடிச்ச கொன்னு விடுவேன்.
அண்ணாமலை அண்ணன், நீங்க கேட்ட கேள்வி முதல்ல உங்களுக்கு புரியுதா? விஜய் சேதுபதி பேசுனது இந்தி திணிப்பை பத்தி. நீங்க கேட்கிற கேள்வி அவரோட படத்துல சப்டைட்டில் இருக்கா இல்லையா அப்படிங்கறத பத்தி. ரெண்டுக்கும் என்ன சம்பந்தம்?
சம்பந்தப்படுத்திக்கிட்டேன்.
அண்ணாமலை அண்ணன், எங்களுக்கு எதுக்காக சப்டைட்டில்? இப்ப ஒரு இந்தி படத்தை தமிழர்கள் நாங்க பார்க்கணும் ரசிக்கணும் அப்படின்னா அதை டப்பிங் பண்ணி பார்த்துட்டு போறோம். அதுக்காக தான் டப்பிங் அப்படிங்கிற ஒரு துறையே இங்க இருக்கு. அதை வச்சு ஹாலிவுட் ஹீரோவையே நாங்க செந்தமிழ்ல பேச வைப்போம், எங்களால முடியும், நாங்க செஞ்சும் இருக்கோம். சரியா? விஜய் சேதுபதி சொன்னது இங்க இந்திய யாரும் படிக்க கூடாது அப்படின்னு தடுக்கல. விருப்பம் இருக்கிறவங்க தாராளமா படிச்சுக்கலாம், படிச்சுக்கிட்டும் இருக்காங்க. ஆனா கட்டாயமா இந்தி படிச்சே ஆகணும் அப்படின்னு யாரும் திணிக்காதீங்கன்னு தான் சொல்றோம். அப்புறம் உங்களுக்கு இருமொழி கொள்கை அப்படின்னா என்னன்னு தெரியுமா?
தெரியலையே. தெரியலன்னா செருப்பாலே அடிப்பண்டா.
அது சரி, அது தெரிஞ்சா நீ ஏன் பாஜகவுல இருக்க போற? மக்களே பார்த்து சூதானமா இருந்துக்கோங்க. இந்த பாஜக நாட்டுக்கும் வீட்டுக்கும் ஒட்டுமொத்த மனித குலத்திற்குமே எதிரானது.
விளங்குதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களை, நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.